தமிழ்நாடு அரசின் சாதனைகள் உலகம் முழுவதும் பரவி உள்ளதாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி தெரிவித்துள்ளார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி ராமநாதபுரத்தில் போட்டியிடுகிறார். தொகுதியில் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வரும் அவர் பரமக்குடி பகுதியில் ஏணி சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். அப்போது நோன்பு திறக்கும் கடமையை செய்த அவர் பொட்டிதட்டி, மஞ்சக்கொள்ளை, காமங்கோட்டை, குமுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் பயனடையும் வகையில் பல நலத்திட்ட உதவிகளை திமுக அரசு செய்திருப்பதாக தெரிவித்தார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கல்வி அவசியம். அதை வலியுறுத்தும் வகையில் கடந்த 5 ஆண்டு காலத்தில் சுமார் 35,000 மாணவர்கள் கல்வி பயில 5 கோடி ரூபாய் வரை கல்விக்காக உதவி செய்திருப்பதாகவும் நவாஸ்கனி குறிப்பிட்டார். தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டத்தை கனடா நாடு பின்பற்றுவதாக கூறிய அவர், அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசின் சாதனைகள் உலகம் முழுவதும் பரவியிருப்பதாக தெரிவித்தார்.
திமுகவினுடைய நல்ல திட்டங்கள், இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய திட்டங்கள் நாடு முழுவதும் தொடர்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு 40 தொகுதிகளிலும் தமிழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவருடைய வழிகாட்டிலே ஒரு நல்ல ஆட்சி காங்கிரஸ் தலைமையிலே அமைவதற்கு நீங்கள் எல்லாம் ஏணி சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியாக கிராமப்புற பொருளாதார திட்டமாக கிராமப்புறத்தினுடைய வாழ்வாதாரத்துக்காக காங்கிரஸ் ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட அந்த 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்பட்டு 400 ரூபாய் சம்பளம் அதிகப்படுத்தப்படுவதற்கு ஏணி சின்னத்துக்கு நீங்கள் வாக்களியுங்கள். ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் உதவித்தொகை தரப்படும் என்று காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த திட்டங்கள் எல்லாம் நம்முடைய பகுதிக்கு வந்து கிடைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் விலையும் குறைக்கப்படும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கின்றாங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிட்டாலே அத்தனை அத்தியாவசிய பொருளுடைய விலையும் குறைஞ்சிரும். அத்தியாவசிய பொருள் விலை ஏற்றத்திற்கு காரணம் பெட்ரோல் டீசல் விலையை ஒன்றிய அரசு உயர்த்தியதால் தான். கச்சா எண்ணெயுடைய விலையெல்லாம் குறைந்த போதும் அந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் உயர்த்திய ஒரே அரசு பாசிச பாஜகவினுடைய அரசு. அவர்களுக்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல்.